அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நல்லா கேட்டாயா ஐடி கார்டு. தம்பி, நான்லாம் ஃபேமஸ் ரவுடி, புரியுதா? எனக்கெல்லாம் ஐடி கார்டு தேவையில்லை. நீ ஃபேமஸ் ரவுடின்னு நான் எப்படி நம்புறது? நம்பியா? நிஜமாவே நான் ரவுடி தான். அப்போனா நீ இந்நேரம் உள்ளே தானே இருக்கணும், எப்படி வெளியே இருக்க? அதுதான் கோச்சா, தெரிஞ்சிட்டியா? இப்போ தான் போலீஸ் ஒருத்தங்களை என்கவுண்டரில் போட்டாங்க, தெரியுமா? ஆஹா, என்கவுண்டர்னு சொல்லி நம்மளையே பயமுறுத்துறானே ஐயா. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கானே ஐயா. ரவுடின்னு சொன்ன புரிஞ்சுக்கையா. சரி, நீ ரவுடி தானே, என் மேலே கை வை பார்ப்போம். ஆஹா, ஏற்கனவே லிங்கத்து மேலே கை வச்சு தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கும். இப்போ இவன் மேலே கை வச்சா எங்கே போவோம்னே தெரியலையேயா. கூட இருக்கிறவன் பேச்சு கேட்டு இங்கே சாப்பிட வந்தது தப்பாக போச்சு. கோச்சா, நீங்கள் யாருன்றத இவருக்கு காட்டுங்க. அறிவு கட்டவனை, என்னை மாட்டி விடுறதுலேயே குறியா இருக்கியா? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஆஹா, கோபம் கூட வரமாட்டேங்குதே ஐயா. எப்படி வரும்? ஊசியில் தின்றுருக்கானே. ஆமாம், சாப்பிட்டதுக்கு பணம் தரலனா என்ன பண்ணுவீங்க? அந்த பணத்துக்கு ஈக்குவலாக வண்ட வண்டையாக திட்டுவேன். வேற வழி இல்லை, திட்ட வாங்கிட்டு திரும்பி பார்க்காம போயிட வேண்டியது தான். தம்பி, ரெடி ஸ்டார்ட். ஆஹா, அஞ்சு பேர் தின்னதுக்கு என் ஒருத்தனை மட்டும் வளைச்சு வளைச்சு திட்டுறானே ஐயா. ம், அப்பாடா, நிறுத்திட்டான். ஏப்பா, முடிஞ்சிருச்சா?
இன்னும் இருக்கு.
Okay, continue. Wait. ஆமாம், ஆப்பம் தின்னுன்றதுக்காக ஏன் அப்பத்தாவையும் சேர்த்து திட்டுறியா? இது நியாயமா? போதும். நீ என் ஃபாதரை திட்டுவேன்னு தெரிஞ்சிருந்தா உன் கடை பாயவை நான் தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டேன். நிறுத்தையா. பிச்சு போட்ட கோழிக்கறியை சாப்பிட்டதுக்காக என் பொண்டாட்டி பேச்சித்தாயும் சேர்த்து திட்டுற.
ரோசம் வருதில்ல, அப்போது பணத்தை எடு.
வண்ட வண்டையா வளைச்சு வளைச்சு திட்டிட்டு மறுபடியும் பணம் கேட்குறானே ஐயா. நீ திட்டுன திட்டுக்கு பணம் சரியாக போச்சு. நியாயமாக பார்த்தா இப்போ நீ தான் எனக்கு பணம் கொடுக்கணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா திட்டு திட்டி இருக்க.
போனால் போகுதேன்னு அதை உனக்கு டிப்ஸாக விட்டு கொடுத்துட்டு போகிறேன், வச்சுக்கோ.